மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகர்ண விளம்பித சூத்ர வாமன ரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம். ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். அன்பான ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் ஒவ்வொரு மாதமும் பலன் பார்க்குறோம். இதை தவிர ஒவ்வொரு பெயர்ச்சிகளும் மிகப்பெரிய பெயர்ச்சிகள் அப்படின்ற பொறுத்தளவுக்கு சனி பகவான் பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, இதை மாதிரி பெயர்ச்சிகள்லாம் பார்க்குறோம். இப்போ எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு குரு பெயர்ச்சி அப்படின்னாக்க சற்றேறக்குறைய ஒரு வருஷம், ராகு கேது பெயர்ச்சி அப்படின்னாக்க சற்றேறக்குறைய 1.5 வருஷம், இதுக்கு அடுத்தது சனி பெயர்ச்சி அப்படின்றது சற்றேறக்குறைய எப்போதுமே 2.5 வருஷம் வரும். ஆனால் இந்த ட்ரிப்பு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க சனி பெயர்ச்சியை பொறுத்தளவுக்கு சற்றேறக்குறைய 3 வருஷம் வருது. சரி, எதுக்குனால இந்த மாதிரி 3 வருஷம் வருது அப்படின்னு பார்த்தோம்னாக்க சனி பகவானை பொறுத்தளவுக்கு ரிட்ராகேஷன், அதாவது வக்ர நிலை அடைகிறது. வக்ரம்னாக்க பலம் இழந்து காணப்படுதல். இருக்கிறதுலேயே சனியை போல் கொடுப்பவரும் இல்லை, சனியை போல் கெடுப்பவரும் இல்லை. அப்போ சனி கொடுப்பதை யாராலும் தடுக்கவும் முடியாது, சனி கெடுப்பதை யாராலும் தடுக்கவும் முடியாது. நம்ம ஒரு சின்ன உதாரணம் பார்ப்போமே. இருக்கிறதுலையே பரம பவித்திரமானவர் நல சக்கரவர்த்தி. அந்த நல சக்கரவர்த்தியையே ஒரு 7.5 வினாழிக ஜலத்தில் முக்கி பலன் கண்டவர். அவரை போல கொடுப்பவரும் கிடையாது, அவரை போல கெடுப்பவரும் கிடையாது. அதே போல் பார்த்தோம்னாக்க நவ கிரகங்கள் 9 கிரகங்களில் எந்த கிரகத்துக்கும் ஈஸ்வர பட்டம் கொடுக்கல. ஈஸ்வர பட்டம் கொடுத்த ஒரே கிரகம் நம்மளுடைய சனீஸ்வர பகவானான சனி ஈஸ்வரன். அப்போ நியாயத்தை வழங்குபவன் சனீஸ்வரன். இவரை யாராலையாவது கண்ட்ரோல் பண்ண முடியுமா? இவருடைய தகப்பனான சூரியனாலேயே இவரை கண்ட்ரோல் பண்ண முடியாது. சரி, யாரால தான் சாமி கண்ட்ரோல் பண்ண முடியும்? எம்பெருமான் விநாயக பெருமானாலையும் ஆஞ்சநேயராலையும் தான் இவரை கண்ட்ரோல் பண்ண முடியும். அப்போ இந்த சனி பகவானை பொறுத்தளவுக்கு இந்த வருஷம் சற்றேறக்குறைய 3 வருஷம் இருக்கிறாரு. மார்ச் 2026 வரலும் இருக்கார். சரி, இப்போ இவர் இருக்கிறது அப்படின்ற பொறுத்தளவுக்கு இவர் வக்ர நிலையை அடைகிறாரு. வக்ரம் அப்படின்னாக்க பின்னோக்கி செல்வது, ரிட்ராகேஷன் அப்படின்னு பேர். ரிட்ராகேஷன் அப்படின்னாக்க ஒரு சில சமயத்தை பொறுத்தளவுக்கு ஒரு நட்சத்திர பாதம் வருவார், ஒரு சில சமயம் 2 நட்சத்திர பாதம் ரிட்ராகேஷன் வக்ரம் ஆகி வருவார். அப்படி பார்க்கும்பொழுது இந்த ட்ரிப்பு சனி பகவான் வக்ர நிலையை அடையிறாரு. வக்ர நிலையை அடையிறது எந்த டேட்லேருந்து எந்த டேட்டு வரலும்ன்ற சொல்கிறேன். அதுக்கப்புறம் ஒவ்வொரு ராசிக்கும் அந்த வக்ர நிலை அடையிறதுனால என்னென்ன பலன்கள் அப்படின்றதையும் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு சனி பகவானானவர் வக்ர நிலையை அடையிறது அப்படின்றது பொறுத்தளவுக்கு வக்ர நிலை தொடக்கம் 19/6/2024.
அன்னைக்கு கிழமை அப்படின்றது வசந்த கிழமையான புதன்கிழமை. மத்தியானம் 3:09 சதய நட்சத்திரம் 3ஆம் பாத கும்பராசியில ஆனி மாசத்துக்கு அது 5ஆம் தேதி வக்ர நிலையை அடையிறாரு. சரி, வக்ர நிவர்த்தி என்னைக்கு பெறாரு அப்படின்னு பார்ப்போமா? 4/11/2024 திங்கக்கிழமை மத்தியானம் 3:22 சதய நட்சத்திரம் 1ஆம் பாதத்துக்கு கும்பராசியில வராரு. அதுக்கு தமிழ் மாதம் அப்படின்றது ஐப்பசி மாதம் 19. இது சற்றேறக்குறைய இந்த சனி பகவானுடைய வக்ர நாட்கள் அப்படின்றது 140 நாட்கள் வக்ர நிலையில இருக்கிறாரு. சனி பகவான் ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசி கடக்க சற்றேறக்குறைய 2.5 வருஷம். அதில் இந்த ட்ரிப்பு 3 வருஷம் இருக்கிறாரு, வக்ரமாறது 140 நாள் இருக்கிறாரு. சரி, இப்போ இந்த சனி பகவானை பொறுத்த அளவுக்கு சனி பகவான் இருக்கிற இடத்துலேருந்து சூரிய பகவான் 5ஆம் இடம் வரக்கூடியது, அதாகப்பட்டது ஆனி மாதம் 5ஆம் தேதி. அப்போ சனி பகவான் இப்போ வக்ரம் நிலை நடையில சூரிய பகவான் இருக்கிறது மிதுன ராசியில இருக்கிறாரு. அதே போல சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையிறது அப்படின்றது துலா ராசியில 9ஆம் இடத்துல வரும்போது, சனிக்கு சூரிய பகவான் 9ஆம் இடத்துல வரும்போது சுவாதி நட்சத்திரத்துல வக்ர நிவர்த்தி அடையிறாரு. அப்ப இந்த வக்ர காலகட்டங்கள் 140 நாட்கள் என்னென்ன பலன்கள் தரப்போறார்? என்ன சாமி இதில் நீங்கள் வந்துக்கிட்டு வக்ரம் அப்படின்னாக்க ஒரு ராசி விட்டு ஒரு ராசி மாறினா பலன் தருவாரா, இல்லை ஒரு நட்சத்திரம் விட்டு ஒரு நட்சத்திரம் மாறினா பலன் தருவாரா அப்படின்லாம் கேட்கலாம். எப்பொழுதுமே சதய நட்சத்திரத்தில் அவர் பெயர்றாரு, 3ல வக்ர நிலை அடைகிறாரு, சதயம் 1ஆம் பாகத்தில் வரார். பட் அந்த 140 நாளும் ரொம்ப முக்கியமான நாட்கள். எப்பொழுதுமே சனியை பொறுத்தளவுக்கு பலம் பெறுறதோட பலம் பெறாமல் இருக்கக்கூடிய நாட்கள் தான் மிக மிக சிறப்பான நாட்கள். அவர் வலு இழக்கிறார், ரிட்ராகேஷன் ஆகிறார். சரி, அடுத்தது இந்த சனி வக்ர நிலை அடையக்கூடிய நாளில் கிரகங்கள் என்னென்ன நிலவரத்தில் இருக்காங்க அப்படின்றதையும் ஃபஸ்ட்டு பார்த்துப்போம். அதை காலபுருஷ தத்துவத்துப்படி மேஷ ராசி முதல் ராசி. மேஷ ராசியில செவ்வாய் பகவான், அடுத்தது ரிஷப ராசியில குரு பகவானும், அடுத்தது மிதுன ராசியில சூரிய பகவான், புத பகவான், சுக்கிர பகவானும், அடுத்தது காலபுருஷ தத்துவத்தின்படி 6வது ராசியான கன்னியா ராசியில கேது பகவானும், அந்த சனி பகவான் வக்ரமாகிற நாள் சந்திர பகவான் இருக்கிறது விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில், அதாகப்பட்டது விருச்சிக ராசியில சந்திர பகவான் இருக்கிற நாள்ல பெயர்றார். இதை தவிர கும்பராசியில சனி பகவானும், அடுத்தது காலபுருஷ தத்துவத்தின் 12வது ராசியான ராகு பகவானும் இருக்கக்கூடிய நாட்கள்ல இந்த சனி வக்ரம் பெறாரு. இந்த வக்ர காலகட்டங்களில் என்னென்ன நற்பலன்களை தருவார், என்னென்ன கெடுபலன்களை தருவார் அப்படின்றத பார்ப்போம். அதே போல் சனி பகவானை பொறுத்தளவுக்கு எல்லாருமே ஜோதிட சாஸ்திரத்தை சொல்லுவாங்க, சனி பார்த்த இடம் பாழ் அப்படின்னு சொல்லுவாங்க, சனி நின்ற இடமும் பாழ் அப்படிம்பாங்க. அப்போ இந்த காலகட்டங்களில் கும்பத்தில் இருந்து சனி பகவான் சதய நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் இருந்து வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய சதய நட்சத்திரம் 1ஆம் பாதம் வரலும் என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன கெடுபலன்களையும் தருவார் அப்படின்றத ஒவ்வொரு ராசிக்கா பார்ப்போமா? அன்பார்ந்த சிம்மராசி அன்பர்களே, உங்களுக்கு ஏற்கனவே 6ல் இருந்த சனி பகவான் 7ல் வந்து கெண்டச்சனி அப்படின்றார். எப்பொழுதுமே சூரியனுடைய புதல்வனான சனி பகவான் அப்பாவுக்கும் பையனுக்கும் எப்போதுமே ஒத்து போகாது. அதுலேயும் 7ல் ஆட்சி பெற்ற சனி. அப்போ கெண்டச்சனி. அப்போ கெண்டச்சனி அப்படின்னா என்ன அப்படின்னாக்க கெண்டங்களை கொடுக்கக்கூடிய சனி. சரி, கெண்டங்கள்லாம் எப்படி கொடுக்கும்? ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னாக்க புல்டோசர் இடித்து கூட பழிச்சிருவான், புல் தடுக்கி மரணமடையக்கூடிய வாய்ப்புகளையும் கொடுக்கும். அதுக்கு பேர் தான் கெண்டச்சனி. அப்போ இந்த காலகட்டங்களில் கெண்டச்சனி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். பெரும்பாலும் தனி வாகனம் ஓட்டுறது பதில் பொது போக்குவரத்தில் போகும்பொழுது வரக்கூடியவர்களுடைய கிரக நிலவரங்கள் நல்லா இருந்து நம்ம பிரச்சனையிலேருந்து தப்பிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை நாங்கள் போன சனிப்பெயர்ச்சியிலேயே சொல்லியிருப்போம், பொது போக்குவரத்தை பயன்படுத்துங்கன்னு. ஆனால் இந்த 140 நாள் உங்களுக்கு ரிலாக்ஸ் பீரியடு கிடச்சிருக்கு. அது என்ன சாமி ரிலாக்ஸ் பீரியடு அப்படின்னு சொன்னாக்க, 140 நாள் சனி பகவான் வக்ரம் அடைகிறார். வக்ரம் அடைகிறார் அப்படின்னாக்க பலம் இழக்கிறார். சனி பகவான் பலம் இழந்தால், கண்டச்சனி பலம் இழந்தால் நமக்கு இந்த 140 நாளும் யோக காலகட்டங்கள். அப்போ ஜாலியாக சுற்றி திரியக்கூடிய காலகட்டங்கள். ஆனாலும் எச்சரிக்கையாக இருக்கணும். அடுத்தது நம்பர் 2, குரு பகவான் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கார். எப்பொழுதுமே ஜோதிட சாஸ்திரத்தில் என்ன சொல்லுவாங்க, குரு பகவான் 10ல் வந்தால் பதவியும் பறிபோகும் அப்படிம்பாங்க. பதவின்னா என்ன? உத்தியோகம், தொழில், இதில் சறுக்கல் நிலைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ அந்த சறுக்கல் நிலை ஏற்படுறதை தவிர்க்கக்கூடிய வாய்ப்புகள். 7 உள்ள சனி பகவான் வக்ரமானதுனால அந்த சறுக்கல்களும் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னாக்க, பிரகஸ்பதியான குரு பகவான் ராசிக்கு 2ஆம் இடமான கன்னியை 5ஆம் பார்வையான விசேஷ பார்வையில் பார்க்குறார். அப்போ 2ஆம் இடம் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் வாக்கு, தனம், குடும்பம். அப்போ இதுவரையிலும் சொன்ன சொல் பலிதமாகாமல் சங்கடங்களை சந்தித்த சிம்மராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக வாக்கு பலிதம் ஏற்பட்டு வெற்றி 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 கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள்.
இதை தவிர தனம் பொருளாதாரத்தில் கடன் வாங்கிக்கிட்டே இருந்தோம், திருப்பி கொடுக்க வாய்ப்புகளே இல்லாமல் இருந்துகிட்டு இருந்துச்சு. அது எல்லாம் விலகக்கூடிய காலகட்டங்கள் இந்த சனி வக்ரமான காலகட்டங்களில் பிரகஸ்பதியான குரு பகவான் பார்க்கறதுனாலையும், அடுத்தது நீண்ட நாட்களாக தடையும் தாமதமும் திருமணத்தில் ஏற்பட்டுக்கிட்டு இருந்த சிம்ம ராசி ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. இப்போ வியாழன் நோக்கு என்கின்ற குருவுடைய பார்வை 2ஆம் இடத்துல வந்துருச்சு. 7ஆம் இடத்துல சனி பகவான் வக்ரம் ஆயிட்டார். அதனால் திருமணம் தடை தாமதம் விலகி வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். இதை தவிர ராசிக்கு 10ல் உள்ள குரு பகவான் உங்களுடைய ராசியின் 4ஆம் இடமான வண்டி வாகனம் மாத்ருஸ்தானம் மற்றும் வீடு ஸ்தானம் இடத்த குரு பகவான் பார்க்கறதுனால நீண்ட நாட்களாக வாடகையிலேயே கொடுத்துன்னு இருந்துட்டு இருந்தேன் சாமி, எனக்கு வீடே அமையலை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த 140 நாளில் கண்டிப்பாக ஒரு வீடு அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இடம் வாங்கி கட்டக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. இல்லை அப்பார்ட்மெண்ட் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதே போல் சிம்ம ராசி அன்பர்களுக்கு பொறுத்தளவுக்கு வண்டி வாகனமே அமையாமல் இருந்துட்டு இருந்துச்சு. அப்போ சைக்கிளில் போயிட்டு இருந்தவங்களுக்கு டூ வீலர் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வக்ர காலகட்டங்களில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர டூ வீலரில் போயிட்டு இருந்தவங்க கார் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த சனி வக்ர காலகட்டங்களில் உண்டு. அதே போல் காரில் போயிட்டு இருந்தவங்க லாவிஷான சேடன் கார், பிரம்மாண்டமான கார், லாவிஷ் கார் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டா அப்படின்னாக்க உண்டு. இதை தவிர உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தை பிரகஸ்பதியான குரு பகவான் பார்க்கறதுனால சிம்ம ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு வேலையே கிடைக்காம இருந்துச்சு. என்ன எங்கே போனாலும் ஃபெயிலியர் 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 ஃபெயிலியர். கடைசி ரவுண்டு வரலும் போனேன் சாமி, எதனால் நிப்பாட்டினாங்க ஏன் நிப்பாட்டினாங்கன்னே தெரில, கூப்பிடவே இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த சிம்மராசி என்பவர்களுக்கு பிரகஸ்பதியான குரு பகவான் பார்க்கறதுனால வேலையில் உள்ள இடைஞ்சல்கள் அத்தனையும் தீர்ந்து நல்ல வேலை கிடைக்கும். ஒரு சில பேர் கான்ட்ராக்டில் வேலை செஞ்சிட்ருப்பாங்க, அவங்களுக்கு கன்ஃபார்ம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர ஜோதிட சாஸ்திரத்தில் 6ஆம் இடம் அப்படின்றது ரண ரோக சத்ருஸ்தானம். உங்களுடைய அனுகூல சத்ருவாக இருந்துக்கிட்டு கூட இருந்தே குழி பறித்த நண்பர்கள் அத்தனை பேரும் இந்த காலகட்டங்களில் உங்கள்கிட்ட சரணாகதி அடைஞ்சி செய்தது தப்பு அப்படின்னு உணரக்கூடிய காலகட்டமும் இந்த காலகட்டங்கள்.
அதே போல் ரோகத்தில் படுத்துக்கிட்டு இருந்தவங்க சிம்மராசியை சேர்ந்தவங்களுக்கு உடல் நலத்தினால பாதிப்பு ஏற்பட்டு உடல் நலம் படுத்துக்கிட்டு இருந்த ஆஸ்பத்திரியில் படுத்துட்டு இருந்தவர்களுக்கு இந்த சனி வக்கரத்தினால ஆஸ்பத்திரியிலேருந்து டிஸ்சார்ஜ் ஆகி பொருளாதார விநியோகங்கள் எல்லாமே பிரச்சனைகளில் இருந்து வாயின கடனை கொடுக்க முடியாமல் இருந்த காலகட்டங்களும் இந்த காலகட்டங்களில் இருந்துச்சு. இப்போ அது எல்லாமே விலகக்கூடிய காலகட்டமாக விலகக்கூடிய காலகட்டம். அப்போ அதனால் இந்த காலகட்டங்கள் மிக யோகமான காலகட்டங்கள் சிம்ம ராசி அன்பர்களுக்கு. சரி, ஒரு சில பேருக்கு சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த 140 நாளில் தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ பிரணவநாதனோ ப்ராப்ளமாக இருந்துகிட்டு இருந்தவங்களுக்கு ஒரு எளிய பரிகாரம் சொல்கிறேன். கோயமுத்தூரில் கோட்டைமேடுன்ற இடத்துல ஈஸ்வரன் கோயில் இருக்குது. அந்த பழமை வாய்ந்த ஈஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு அங்கே உள்ள ஈஸ்வரனுக்கு ஒரு அபிஷேகம் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாக்க வந்த பிரச்சனையும் வர பிரச்சனையும் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சாமி அவ்வளோ தூரம் போக முடியாது அப்படின்றவங்களுக்கு நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள பழமை வாய்ந்த ஈஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு அந்த ஈஸ்வரனுக்கு அபிஷேகம் பண்ணிக்கிட்டு வாங்க. எனக்கு அதுவும் பண்ண முடியாது சாமி, ஏதாவது ஒரு சிம்பிளாக சொல்லுங்கள், வீட்டில் இருந்துக்கிட்டே பண்ணுற மாதிரி சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாக்க, இந்த 140 நாளும் காகத்துக்கு சாப்பாடு பழைய சாதத்தை வைக்கக்கூடாது, சுடு சாதத்தை வைக்கணும். 140 நாளும் வச்சுக்கிட்டு வாங்க. இதை தவிர ஒரு சனி பகவானுடைய காயத்ரி மந்திரம் சொல்கிறேன், அதையும் சொல்லிக்கிட்டு வாங்க. குறைஞ்சது 21 முறை. ஓம் காகத்வஜாய வித்மகி கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதயாத். இதை குறைஞ்சபட்சம் 21 ட்ரிப்பு, அதிகபட்சம் 54 ட்ரிப்பு இந்த 140 நாளும் சொல்லிட்டு வாங்க. இதுக்கு தவிர இதை தவிரவும் நம்ம சொல்லலாமா அப்படின்னா சொல்லலாம். சொன்னினா மேலும் மேலும் ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டது.
ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் பார்த்த அன்பர்களுக்கு நன்றி. இதே போன்று ஆன்மீக தொடர்புடைய ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும். நன்றி, நமஸ்காரம்.